நண்பர்களே, இப்போ பாருங்கள், இந்த பக்கம் இந்த பக்கம் பிரிட்ஜ் இருக்கா? இப்போ இந்த இடத்துல வந்து ஸ்லோவாக போகணும். ஸ்லோவாக போய் கட் பண்ணணும். இப்படி ஸ்லோவாக லைட்டாக தான் கட் பண்ணணும், ரொம்ப கட் பண்ணக்கூடாது. சும்மா லைட்டாக போய் ரிலீஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இது மாதிரிலாம் ஏடா கூடமான வண்டிலாம் வந்துச்சுன்னா எப்படிங்க ஓட்டுறது? லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்கள் போக கிராஸ் பண்ணவே கூடாது. அவங்க ரைட் ஹேண்ட் சைடு தான் கட் பண்ணணும். இது மாதிரி யாராவது தடுத்தெல்லாம் வருங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? உஷாராக லெஃப்ட் வரும், லெஃப்ட் வரும், இந்த பக்கமும் வரும், இந்த பக்கமும் வரும். நம்ம பார்த்துட்டு நம்ம சைடு கண்ணாடி பார்க்கணும், இந்த கண்ணாடி பார்க்கணும். லெஃப்ட்டு ரைட்டு கண்ணாடி எப்பவுமே பார்த்துனே இருக்கணும். நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது பிரேக் பிடிக்கிற சூழ்நிலை வந்தால் இந்த கண்ணாடியை நம்ம பார்த்து தான் நீங்கள் பிரேக்கே பிடிக்கணும். பின்னாடி வண்டி வருதா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு பிரேக் பிடிக்கணும். சரிங்களா நண்பர்களே? அதை நான் பிரேக் பிடிக்கும்போது உஷாரு வேணுங்க, ரொம்ப கவனமாக பிடிக்கணும். பிரேக் எடுத்த உடனே பிரேக் பிடிக்கிறது கிடையாது. ஓரம் கட்டி சைடில் க வண்டி வருதா மூணு கண்ணாடியும் பார்க்கணும். லெஃப்ட் ஹேண்ட் கண்ணாடி பார்க்கணும், ரைட் ஹேண்ட் சைடு கண்ணாடியும் பார்க்கணும், இந்த பின்னாடி பார்க்குற கண்ணாடியும் பார்த்து தான் நீங்கள் பிரேக்கே பிடிக்கணும். பிரேக் பிடிக்கும்போது ஆஃப் பிரேக் தான் பிடிக்கணும். ஃபஸ்ட்டில் ஃபுல் பிரேக் பிடிக்கக்கூடாது, ஆஃப் பிரேக் பிடிக்கணும். அதுக்கப்புறமா ஆஃப் பிரேக் பிடிச்ச உடனே கிளச்சு பிடிக்கணும். கிளச்சு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் பிரேக் அழுத்திடணும். ஓரம் கட்டி வண்டி லெஃப்ட் சைடு எப்பயுமே லெஃப்ட் சைடு ஓரம் கட்டி தான் நீங்கள் பிரேக் பிடிக்கணும். ரைட் சைடு ஓரம் கட்டவே கூடாது. லெஃப்ட் சைடு ஓரம் கட்டிட்டு வண்டி கிண்டி வரல கன்ஃபார்ம் பண்ணோம், நம்ம ரைட் சைடு போனோம்னா கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ரைட் சைடு போகணும். இறங்கி போய் பார்த்துட்டு அங்கே ஏதோ பள்ளங்கள்லாம் இருக்கான்னு பார்த்துட்டு கூட நம்ம ரைட் சைடு போகலாம். பார்த்துட்டு கூட நம்ம சேஃபாக வந்து வண்டி நிறுத்தணும். சரிங்களா? ஓகே.